எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் மக்கள் சார்பிலே தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு சங்கு சின்னத்திலே திரு அரியநேந்திரன் அவர்கள் தமிழ் மக்களுடைய பொது வேட்பாளராக போட்டியிட்டு கொண்டிருக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்திலே ஏன் நாங்கள் திரு அரியநேந்திரன் அவர்களுடைய சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று பலரும் கேள்விகள் கேட்கின்றார்கள். உண்மையிலே இந்த இடத்திலே நாங்கள் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். கடந்த பல ஆண்டுகளாக தமிழ் மக்கள் தென்னிலங்கையைச் சேர்ந்த பிரதான வேட்பாளர்களுக்கு மாறி மாறி வாக்களித்திருக்கிறார்கள். அதிலே மைத்ரிபால சிறிசேன 2015ஆம் ஆண்டு தமிழ் மக்களுடைய வாக்குகளாலே வெற்றியையும் பெற்றிருக்கின்றார். நல்லாட்சி என்று சொல்லி 5 ஆண்டுகள் அவரும் ஆட்சியிலே இருந்திருக்கின்றார். ஆனால் இந்த தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற்று பெருவாரியாக பெற்று ஆட்சி பீடம் ஏறியவர்களும் சரி, அல்லது பெருவாரியாக பெற்ற போதும் ஆட்சி பீடம் ஏற முடியாமல் எதிர்க்கட்சியிலே இருந்தவர்களாகவும் இருக்கட்டும், தமிழ் மக்களுக்கு இன்னல்கள் நிகழ்கின்ற பொழுது அவர்களுக்காக எந்த ஒரு குரலையும் பாராளுமன்றத்திலும் சரி வெளியிலும் சரி கொடுக்கவில்லை. அல்லது தமிழ் மக்கள் பாதிப்புகளுக்கு உள்ளாகிய இடங்களுக்கு வந்து அவர்களோடு நின்று போராட்டங்களிலே ஈடுபட்டவர்களும் அல்ல. குறிப்பாக குருந்தூர் மலையிலே தமிழ் மக்கள் தங்களுடைய அடையாளங்களுக்காக போராடி கொண்டிருந்த பொழுது, வெடுக்குநாரி மலையிலே தங்களுடைய அடையாளங்களுக்காக போராடி கொண்டிருந்த பொழுது, மயிலந்த மடுவிலே தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக பசுமாடுகளுக்காக தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருந்த பொழுது, அல்லது 1000 நாட்களையும் தாண்டி காணாமலாக்கப்பட்டவர்கள் போராடி கொண்டிருந்த பொழுது, இந்த எவருமே தமிழ் மக்களுடைய வாக்குகளை பற்றி ஜனாதிபதியாகியவரும் சரி அல்லது எதிர்க்கட்சி தலைவராக இருப்பவரும் சரி, எவருமே தமிழ் மக்களுக்காக குரல் கொடுப்பதற்கு தயாராக இருக்கவில்லை. அல்லது தமிழ் மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக கூட இவர்கள் எவருமே எந்த ஒரு துரும்பையும் அசைத்து விடவில்லை. ஆகவே ஏன் நாங்கள் இந்த பிரதான வேட்பாளர்களுக்கு நாங்கள் மாறி மாறி வாக்களித்து கொண்டே இருக்க வேண்டும்? அவர்கள் எங்களுடைய வாக்குகளை எங்களை தந்திரோபாயமாக ஏமாற்றி பெற்றுக்கொண்டு அதற்கு பிறகு தமிழ் மக்களை பற்றி கதைக்கவே தயாராக இல்லாத ஒரு சூழ்நிலையில் நாங்கள் மீண்டும் மீண்டும் ஏன் ஏமாற வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணப்பாடு ஒவ்வொருவருக்கும் ஏற்படுகின்றது. அந்த வகையில் தான் நாங்கள் எங்களுக்கு எது தேவை என்கின்ற ஒரு விடயத்தை நாங்கள் சர்வதேசத்துக்கும் சரி தென்னிலங்கைக்கும் சரி சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்திலே இந்த தடவை நாங்கள் தமிழ் பொது வேட்பாளரை 7 கட்சிகளும் 80க்கும் மேற்பட்ட பொது அமைப்புகளும் ஒன்றிணைந்து இந்த தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளரை சங்கு சின்னத்திலே போட்டியிட வைத்திருக்கின்றோம். எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே நாங்கள் பல்வேறு விடயங்களை குறிப்பிட்டிருக்கோம். எங்களுக்கு எது தேவை என்கின்ற விடயத்தை நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். தமிழ் மக்களுக்கு இந்த ஆட்சி மாற்றத்தினாலே எந்த ஒரு பொருளாதார சுபீட்சமும் கிடைத்துவிடப் போவதில்லை. அதை நாங்கள் ஒவ்வொருவரும் ஆணித்தரமாக எங்களுக்குள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. காரணம் நான் உங்களுக்கு சொல்லுவேன். இந்த ஆட்சி மாற்றத்தால் ஏதேனும் பொருளாதார நன்மைகள் கிடைக்குமாக இருந்தால் அது வெறுமனே தென்னிலங்கைக்கான பொருளாதார மாற்றமாக அமையுமே தவிர தமிழ் மக்களுக்கான பொருளாதார சுபிட்சத்தை கொண்டு வரப்போவதில்லை. கடந்த பல ஆண்டுகளாக யுத்தம் முடிவடைந்து கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் வடக்கு கிழக்கினுடைய அபிவிருத்திக்காக இந்த இலங்கையிலே மிகவும் யுத்தத்தாலே பாதிக்கப்பட்ட பிரதேசம் வடக்கு கிழக்கு. இந்த வடக்கு கிழக்கினுடைய அபிவிருத்திக்காக இவர்கள் என்னத்தை செய்தார்கள் என்கின்ற கேள்வி எங்கள் ஒவ்வொருவருக்கும் எழ வேண்டும். சரி, அவர்கள் இனவாத அடிப்படையிலே தமிழ் மக்களுக்கு தீர்வு தான் தரவில்லை என்று சொன்னால் பொருளாதார முன்னேற்றம் என தந்தார்கள் என்று நாங்கள் பார்க்க வேண்டும். ஆக குறைந்தது அவர்களோடு தமிழினத்தை காட்டி கொடுத்தவர்கள் அல்ல தமிழினத்துக்கு எதிராக செயற்பட்டவர் என்று சொல்லப்படுகின்ற பலர் அவர்களோடு அமைச்சு பதவியில் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த அமைச்சர்களுக்கு வெறுமனே ஒரு ஏமாற்றுகின்ற பேய்க்காட்டுகின்ற அமைச்சு பதவிகளை வழங்கினார்களே தவிர வடக்கு கிழக்கை அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு காத்திரமான அதிகாரம் மிக்க அமைச்சு பதவிகளை கூட வழங்குவதற்கு இந்த தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் ஒருபோதும் தயாராக இருக்கவில்லை. வடக்கிலே பலாலி விமான நிலையம் இருக்கிறது. அதிலிருந்து பலாலியிலிருந்து சென்னைக்கு போவதற்கு கூட விமானங்களை அனுமதிப்பதற்கு இவர்கள் தயாராக இல்லை. உலக நாடுகளோடு பலாலி விமான நிலையத்தை தொடர்புபடுத்தி ஒரு சர்வதேச விமான நிலையமாக ஆக்குவதற்கு கூட இந்த தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் தயாராக இல்லை, விரும்பவில்லை. காரணம், எங்களுடைய புலம்பெயர்ந்த தமிழ் செல்வந்தர்கள் இலகுவாக வடக்கு கிழக்குக்கு வந்து தங்களுடைய பொருளாதார முதலீடுகளை இங்கே செய்து விடுவார்கள், அதனூடாக வடக்கு கிழக்கு பொருளாதாரத்திலே பலமடைந்து விடும் என்கின்ற ஒரு பயம் இந்த தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கு இருக்கிறது. இந்த பிராந்தியத்தை அபிவிருத்தி செய்யக்கூடாது என்கின்ற ஒரே நோக்கத்தோடு தான் இந்த பலாலியிலிருந்து இந்தியாவுக்கான விமான சேவையை கூட ஒரு சிறப்பான முறையில் செய்வதற்கு இந்த தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் தயாராக இல்லை. அதே போன்று காங்கேசன்துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்கும் இவர்கள் தயாராக இல்லை. உண்மையிலேயே இந்த காங்கேசன்துறை துறைமுகம் அபிவிருத்தி செய்யப்படுமாக இருந்தால், இந்த கடல் பகுதி அபிவிருத்தி செய்யப்படுமாக இருந்தால், இலங்கையை சுற்றி செல்லுகின்ற கப்பல்கள் எல்லாம் காங்கேசன்துறைக்கும் இந்தியாவுக்கும் இடையாலே சென்றுவிடும். அது அவர்களுக்கு பாரிய கப்பல் கம்பெனிகளுக்கு பாரிய இலாபத்தை எரிபொருள் ரீதியாக கொண்டு வரும் என்றால் கூட இவர்கள் தயாராக இல்லை. என்றால் காங்கேசன்துறை துறைமுகம் அபிவிருத்தி அடைந்துவிடும், திருகோணமலை துறைமுகம் அபிவிருத்தி அடைந்துவிடும் என்ற நோக்கத்தோடு, அதாவது வடக்கு கிழக்கிலே பொருளாதாரம் உயர்வடையக்கூடாது என்கின்ற காழ்ப்புணர்ச்சியில் தான் இவர்கள் இந்த விடயங்களை செய்கிறார். ஏன் ஆக குறைந்தது நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள், ஒரு பொருளாதார ஊக்குவிப்பு வலயத்தை இங்கு செய்கிறார்களா? பொருளாதார மையங்களை உருவாக்குகிறார்களா? அதுக்கு கூட தயாரில்லை. ஏன் ஒரு கிரிக்கெட் மைதானத்தை கூட இவர்கள் இங்கே அமைப்பதற்கு தயாராக இல்லை. யுத்தம் முடிந்து 15 வருடங்களாகிவிட்டது. தென்னிலங்கையிலே எத்தனையோ கிரிக்கெட் மைதானங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனால் வடக்கிலே அல்லது கிழக்கிலே ஒரு சர்வதேச மைதானத்தை கூட உருவாக்குவதற்கு இவர்கள் தயாராக இல்லை. காரணம், அந்த கிரிக்கெட் மைதானத்தோடு பொருளாதாரமும் உயர்வடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இங்கு போட்டிகள் நடைபெறுகின்ற பொழுது ஏராளமான ரசிகர்கள் வெளிநாடுகளிலிருந்து இங்கு வருவார்கள். அது உள்ளூர்வாசிகளுக்கான பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வதற்காக ஒரு களமாக அமையும். இங்கே இருக்கக்கூடிய ஹோட்டல்கள் நிரம்பி வழியும், அவர்கள் அதிலிருந்து பொருளாதாரத்தை ஈட்டிக் கொள்வார்கள். ஆனால் அதை கூட அனுமதிப்பதற்கு இந்த தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் தயாராக இல்லை என்பதைத்தான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக உண்மையான ஒரு ஆட்சி, அது ஒரு உண்மையான ஒரு பொருளாதார மாற்றத்தை அவர்கள் இங்கு கொண்டு வருவதற்கு தயாராக இல்லை. என்னை பொறுத்தவரையிலே உண்மையான பொருளாதார சுபீட்சம் வடக்கு கிழக்குக்கு கிடைக்க வேண்டுமாக இருந்தால் உண்மையிலே எங்களுடைய கைகளிலே எமக்கான அதிகாரம் இருக்க வேண்டும். வடக்கு கிழக்கு மையப்படுத்திய நிர்வாக அலகிற்கு வெளிநாட்டு முதலீடுகளை நேரடியாக கொண்டு வருகின்ற அதிகாரம் இருக்க வேண்டும். தமிழ்நாட்டுக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது, ஆனால் எங்களுக்கு இல்லை. எங்களிடம் அந்த அதிகாரம் எப்பொழுது எங்களுடைய கைகளிலே எங்களுடைய வடக்கு கிழக்குக்கு அதிகாரம் கிடைக்கிறதோ அப்பொழுதுதான் உண்மையான பொருளாதார அபிவிருத்தியை கூட நாங்கள் அடைய முடியுமே தவிர, வெறுமனே நாங்கள் இந்த தென்னிலங்கையிலே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை மாற்றி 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 எந்த பிரயோசனமும் அபிவிருத்தி ரீதியாக கூட எங்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. ஆகவே நாங்கள் இந்த தடவை எங்களுக்கு எது வேண்டும் என்பதை சொல்ல வேண்டும். நாங்கள் மாறி மாறி தென்னிலங்கையினுடைய ஆட்சியாளர்கள் அல்லது வேட்பாளர்கள் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே சொல்லுகின்ற விடயங்களில் எது எதற்கு போடலாம் என்று நாங்கள் யோசித்து போடுகிறோம். ஆனால் அதிலே இருக்கக்கூடிய விடயங்களை எங்களுக்கு ஏற்புடையனவாக இல்லை. அவர்கள் தீர்வு திட்டம் தொடர்பிலே 13க்கும் குறைவாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பொருளாதார அபிவிருத்தி தொடர்பிலே, வடக்கு கிழக்கினுடைய பொருளாதார அபிவிருத்தி தொடர்பிலே எதையும் பேச தயாராக இல்லை. இந்த நிலையில் நாங்கள் எங்களுக்கு விரும்பிய எதையுமே சொல்லாத தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு நாங்கள் வாக்குகளை அளித்துக் கொண்டிருக்காமல், இந்த தடவை நாங்கள் விரும்புகின்ற விடயம் எது, தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்ற விடயம் எது என்பதை நாங்கள் தென்னிலங்கைக்கும் சரி உலகத்திற்கும் சரி காட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அந்த தேவையை நாங்கள் இந்த தேர்தலிலே எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். சங்கு சின்னத்திலே போட்டியிடுகின்ற அரியநேந்திரன் அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்துக்கு வாக்களிக்க வேண்டியதன் ஊடாக நாங்கள் ஒரு காத்திரமான செய்தியை தமிழ் மக்கள் அனைவரும் இந்த தேர்தலிலே ஒன்று கூடி செய்ய வேண்டும் என்பது என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக இருக்கிறது. ரெண்டாவது விடயம், 2015க்கு பிறகு, 2009க்கு பிறகு, 2009 தமிழ் மக்கள் ஒரு அணியிலே நாங்கள் எல்லோரும் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் ஒன்று திரண்டிருந்தார்கள். ஆனால் 2009க்கு பிறகு படிப்படியாக தமிழினம் அரசியல் ரீதியாகவும் சரி, கட்டுப்பாடு ரீதியாகவும் சரி, பல கூறுகளாக நாங்கள் உடைந்திருக்கிறோம். ஏன் அரசியல் தலைமைகளை மட்டுமல்ல, எங்களுடைய ஊர்களிலே இருக்கக்கூடிய விளையாட்டுக் கழகங்களுக்குள் பிளவு, ஆலயங்களுக்குள் பிளவு, பாடசாலை மாணவர் ஒன்றியங்களுக்குள் பிளவு என எல்லா இடமுமே எங்களுடைய இனம் இன்று பிளவடைந்திருக்கிறது. அது வடக்கு கிழக்கில் மட்டுமல்ல, புலம்பெயர்ந்த தேசங்களில் இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழ் அமைப்புகள் எல்லாமே பிளவடைந்து நிற்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே எங்களுடைய தமிழினத்தை ஒன்றுபடுத்துவதற்காக கிடைத்திருக்கிற ஒரு அரிய வாய்ப்பாகவும் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் அமைகிறது என்பதையும் நான் இந்த சந்தர்ப்பத்திலே ஆணித்தரமாக கூறுகின்றேன். ஏனென்றால் 7 அரசியல் கட்சிகள் முழுமையாக இந்த சங்கு சின்னத்துக்கு ஆதரவு வழங்கி கொண்டிருக்கின்றன. அதைவிட தமிழரசுக் கட்சியினுடைய ஒரு பகுதி சங்கு சின்னத்துக்கு ஆதரவு வழங்கி கொண்டிருக்கிறது. அதைவிட 80க்கு மேற்பட்ட தமிழ் சிவில் சமூக அமைப்புகள், வணிகர் சங்கங்கள், மீனவர் சங்கங்கள், விவசாய சங்கங்கள் என பல விளையாட்டுக் கழகங்கள் என பல சங்கங்கள் ஒன்றாக அணிதிரண்டு தமிழ் பொது வேட்பாளரை முன்னிறுத்தி இருக்கின்றன. அவர்களுக்கான ஆதரவை வழங்கி கொண்டிருக்கின்றன. அதே போன்று உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகள் மாறி மாறி தங்களுடைய பேராதரவை இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற சிந்தனைக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இதனூடாக மீண்டும் தமிழினம் ஒன்றுபடுகின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஒற்றுமையை வலுப்படுத்த வேண்டுமாக இருந்தால், இந்த ஒற்றுமையை மேலும் ஊக்குவிக்க வேண்டுமாக இருந்தால், அல்லது எங்களுடைய தமிழ் தலைமைகளுக்கு, தமிழ் கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் நீங்கள் ஒன்றாக இருந்தால்தான் நாங்கள் உங்களுக்கு ஆதரவளிப்போம் என்கின்ற கருத்தை, ஆதரவை சொல்ல வேண்டுமாக இருந்தால், விரைப்பாக சொல்ல வேண்டுமாக இருந்தால், இந்த சந்தர்ப்பத்திலே தமிழ் மக்கள் அனைவரும் இந்த பொது வேட்பாளர் என்கின்ற எங்களுடைய முயற்சியின் பின்னாலே அணிதிரண்டு எங்களுடைய நிலைப்பாட்டை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய கருத்தை முடிக்கின்றேன். நன்றி.